வணக்கம், உங்களுடன் இணைந்திருக்கும் நான் கார்த்திகா. இன்றைய தினம் அஹ், அறிவுச்சுடர் கல்வி நிலையத்தினுடைய பதிமூன்றாவது கல்வி நிலைய தொடக்க விழா நிகழ்வுக்காக அம்பாறை மாவட்டத்தினுடைய வளத்தாப்பிட்டி கிராமத்தில் அஹ், தொடக்க விழா நிகழ்வுக்காக வருகை தந்திருக்கின்றோம். அஹ், உள்ளே சென்று பார்ப்போம் அவர்களுடைய தொடக்க விழா நிகழ்வு எவ்வாறு.
சுற்றும் பூமி சுற்றும் வரை, சூரிய நிலவு காயும் வரை நில்லாது அலைகள். வானம் பொடியாய் போனாலும் பூமி இரண்டாய் ஆனாலும் நில்லாது அலைகள்.
அலையை கிழிக்கும் படகை போல பாதை உண்டாக்கவா, விதியை உடைக்கும் மதியை கொண்டு வெற்றி உண்டாக்கவா.
எல்லாரும் அப்படியே அந்த கொக்கையில கொஞ்சம் சின்ன உயர்த்தி பிடிங்க பாப்போம்.
இங்கு வருகை தந்திருக்கும் அறிவுச்சுடர் சிறுவர் வளர்கல்வி நிலைய குடும்பத்தினர் அனைவருக்கும் வணக்கம்.
இறைவனை பணிந்தவளாக அறிவுச்சுடர் சிறுவர் வளர் கல்வி நிலையத்தின் பணிப்பாளர்கள், நிர்வாகிகள், நிர்வாக குழு உறுப்பினர்கள் மற்றும் பதிமூன்றாவது அறிவுச்சுடர் சிறுவர் வளர் கல்வி நிலைய தொடக்க விழாவிற்கு வருகை தந்திருக்கும் அறிவுச்சுடர் நிலைய பொறுப்பாளர்கள், வளத்தாப்பட்டி பிரதேச மக்கள், மாணவர்கள் அனைவருக்கும் என் இந்நேர வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். அறிவுச்சுடர் சிறுவர் வளர் கல்வி நிலையமானது கடந்த இரண்டரை வருடங்களுக்கு மேலாக ஈழத்திலே பயணித்துக் கொண்டிருக்கின்றது. இந்த அறிவுச்சுடர் சிறுவர் வளர் கல்வி நிலையமானது மறுக்கப்பட்ட பிரதேசங்களில் காணப்படுகின்ற மாணவர்களுக்கு கல்வி வழங்குவதற்காகவும் எமது தமிழ் பேசும் மக்களின் கல்வி கற்பதற்கு வளமற்ற பிரதேசங்களை இனங்கண்டு அவ அப்பிரதேசங்களிலே கல்வி நிலையங்களை மேற்கொண்டு வருகின்ற மிக முக்கிய பணியை மேற்கொண்டு வருகின்றது. கடந்த இரண்டரை வருடங்களுக்குள் பன்னிரண்டு அறிவுச்சுடர் சிறுவர் வளர் கல்வி நிலையங்கள் சிறப்பாக ஆரம்பிக்கப்பட்டு தற்பொழுது பதிமூன்றாவது சிறுவர் வளர் கல்வி நிலையமானது வளத்தாப்பட்டி பிரதேசத்தில் வளத்தாப்பட்டி அறிவுச்சுடர் சிறுவர் வளர் கல்வி நிலையம் எனும் பெயரிலே இன்று ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது. அதனையிட்டு அறிவுச்சுடர் சிறுவர் வளர் கல்வி நிலைய குழு பணிப்பாளர்கள் அனைவரும் மகிழ்ச்சி அடைகின்றோம். இந்த அறிவுச்சுடர் சிறுவர் வளர் கல்வி நிலைய அமைப்பானது அமைப்பின் செயற்பாடுகளாக மறுக்கப்பட்ட பிரதேசங்களில் காணப்படும் சிறுவர்களுக்காக கல்விகளை வழங்குதல், அது மாத்திரமல்லாமல் எமது தமிழ் பிரதேசத்தில் தமிழர்களிடமிருந்து விடுபட்ட கலை கலாசார பண்புகளை சிறுவர்களுக்கு எடுத்து கூறி அதனை வளர்த்தல் மற்றும் இளையோர்களை ஒன்றிணைத்து அவர்களுக்கு விளையாட்டுகள், விளையாட்டு பயிற்சிகளை வழங்குதல், குழுவாக செயற்பட்டு குழு ஒற்றுமையுடன் எமக்கு தேவையான சிறு சிறு செயற்பாடுகளை நாமே செயற்படுத்தல் என்ற ஒரு உறுதித்தன்மையையும் எதிர்கால சந்ததியினருக்கு கடத்துவதற்காக இவ் அறிவுச்சுடர் சிறுவர் வளர் கல்வி நிலையமானது இயங்கிக் கொண்டிருக்கின்றது. அந்த வகையில் அறிவுச்சுடர் சிறுவர் வளர் கல்வி நிலையத்திலே அண்மை காலங்களாக எமது தமிழ் மக்களிடமிருந்து விடுபட்ட கலை கலாசார பண்புகளை, மரபு கலைகளை மீட்டெடுக்கும் பயிற்சி வகுப்புகள் அறிவுச்சுடர் சிறுவர் வளர் கல்வி நிலையத்தினால் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. அதாவது வேப்பேடி அறிவுச்சுடர் சிறுவர் வளர் கல்வி நிலையத்திலே சிலம்பம் மற்றும் யோகா போன்ற தியான பயிற்சிகள் ஆரம்பிக்கப்பட்டு நடத்தப்பட்டு கொண்டு வருகின்றன. இனிவரும் காலங்களில் ஏனைய அனைத்து அறிவுச்சுடர் சிறுவர் வளர் கல்வி நிலையங்களிலும் மரபுக்கலைகளை மீட்டெடுக்கும் பயிற்சி வகுப்புகள் இடம்பெற பணிக்குழுவினால் திட்டமிடல்கள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன. அதே போல இளையோர்களை ஒன்றிணைத்து இளையோர்களாலும் குறிப்பாக பெண்கள் பெண்களாலும் அனைத்தையும் கல்வி கற்பது மாத்திரமல்ல பல துறைகளிலும் சாதனைகளை புரிய முடியும் என்பதனை விளக்குவதற்காகவும் இளையோர்களை ஒன்றிணைத்து விளையாட்டு பயிற்சிகள், விளையாட்டு போட்டிகளை வழங்குதல் என்பன அறிவுச்சுடர் சிறுவர் வளர் கல்வி நிலையத்தினால் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. அதனையொட்டி எதிர்வருகின்ற பதினோராம் தேதி தைப்பொங்கலை முன்னிட்டு இளையோருக்கான மகளிருக்கான மென்பந்து துடுப்பாட்ட போட்டியொன்று பணிக்குழுவினால் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. அதே போல இந்த அறிவுச்சுடர் சிறுவர் வளர் கல்வி நிலையத்தினூடாக அறிவுச்சுடர் சிறுவர் வளர் கல்வி நிலையத்தினூடாக களப்பணி எனும் ஒரு செயற்பாடு முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. இதனூடாக எமது பிரதேசங்களில் காணப்படும் வளங்களை மையப்படுத்தி அவ்வளங்களை கொண்டு பெண்கள் தலைமை தாங்கும் குடும்பங்கள் மற்றும் ஏனைய வறுமைப்பட்ட குடும்பங்களில் நாம் ஒற்றுமையாக செயற்பட்டு அதனூடாக பொருளாதாரத்தை ஈட்டிக் கொள்தல் மாத்திரமல்லாமல் அவர்களுக்கு வாழ்வாதாரத்தை அளித்து ஒற்றுமையாக செயற்பட்டு குழு ஒற்றுமையுடன் குழு உணர்வுடனும் செயற்படுதல் போன்ற பணிகளை இந்த அறிவுச்சுடர் சிறுவர் வளர் கல்வி நிலையமானது மேற்கொண்டு வருகின்றது.
இந்த அறிவுச்சுடர் இவ்வாறான பல பணிகளை மேற்கொண்டு வருகின்ற அறிவுச்சுடர் அமைப்பானது இன்று வளத்தாப்பட்டி பிரதேசத்திலே உங்களுடன் கைகோர்த்து நிற்கின்றது. உங்கள் பிரதேசத்தில் காணப்படும் மாணவர்களின் கல்விகளை வளர்ச்சியடைய செய்வதற்காக மாத்திரமன்றி
பாரம்பரிய கலை கலாசாரங்களை மீட்டெடுப்பதற்காகவும் அறிவுச்சுடர் சிறுவர் வளர் கல்வி நிலைய அமைப்பானது இன்று உங்களுடன் கைகோர்த்து நிற்கின்றது. இந்த அறிவுச்சுடர் சிறுவர் வளர் கல்வி நிலையத்தில் நீங்கள்
உங்களது விருப்பங்கள், உங்களது ஆர்வங்களை காட்டுவதனூடாக ஏனைய அறிவுச்சுடர் சிறுவர் வளர் கல்வி நிலையங்களில் காணப்படுகின்ற அனைத்து விதமான செயற்பாடுகளையும் பெற்றோர்கள், ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்களின் ஒத்துழைப்புடன் உமது பிரதேசத்திலும் சிறப்பான முறையில் அமைவதற்காக, சிறப்பான முறையில் உங்களது பிரதேசங்களிலும் எங்கள் பணிகளை தொடர்வதற்காக காத்து கொண்டிருக்கின்றோம். எனவே நீங்கள் உங்களது ஆர்வங்களையும் தொடர்ச்சியான முயற்சிகளையும் எங்களுக்கு அளிப்பதன் ஊடாக நாங்களும் உங்களுடன் தொடர்ந்து பயணிப்போம் என்ற ஒரு நற்செய்தியை உங்களுடன் கூறி விடைபெறுகின்றேன். நன்றி.
அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே, இச்சகத்து உள்ளுள்ள எதிர்த்து நின்ற போதினும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே, துச்சமாக எண்ணி நம்மை தூறு செய்த போதினும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே, பிச்சை வாங்கி உண்ணும் வாழ்க்கை பெற்றுவிட்ட போதினும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே, கச்சணிந்த கொங்கை மாறு கண்கள் வீசி போதினும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே, நச்சை வாயிலை கொடுத்து நண்பூட்டு போதினும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே, பச்சை ஊனிய வெற்படைகள் வந்த போதினும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே, உச்சி மீது வானிலிருந்து வீழுகின்ற போதினும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே. வாழ்க தமிழ், வாழ்க தமிழ்.
அத்தோடு வளத்தாப்பிட்டி கல்வி நிலையத்தின் வலுவாளர் அவர்களுக்கும் கிராம மக்கள் சார்பிலும் நிலையத்தினுடைய நிர்வாகிகள் சார்பிலும் மனமார்ந்த நன்றிகளை இந்த சந்தர்ப்பத்திலே தெரிவித்துக் கொள்கின்றோம். இவ்வாறான நல்ல உள்ளங்களினுடைய அர்ப்பணிப்பு மிக்க இந்த அளப்பரிய கருணையாலேதான் எங்களுடைய குழந்தைகளினுடைய கல்வி சார்ந்த செயற்பாடுகள் முன்னெடுத்துச் செல்லப்படுகின்றது. ஆகவே எங்களுடைய வளத்தாப்பிட்டி சிறுவர் வளர் கல்வி நிலையத்தினுடைய மரியாதைக்குரிய வலுவாளர் அவர்களுக்கு மீண்டும் மீண்டும் இந்த சந்தர்ப்பத்திலே நன்றிகளை கூறிக்கொள்கின்றோம். தொடர்ந்து வருகின்ற காலங்களில் உங்களுடைய இந்த அர்ப்பணிப்பு மிக்க சேவையானது இந்த கிராமத்து மக்களுக்கு மாத்திரமல்லாமல் எங்களுடைய சமூகத்துக்குமான ஒரு அளப்பரிய சேவையாக விரிவடைந்து செல்வதற்காக எல்லாம் வல்ல இறைவனுடைய நல்லாசி கிடைக்க வேண்டும் என்று வளத்தாப்பிட்டி சிறுவர் வளர் கல்வி நிலையத்தின் சார்பிலே மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
என் இனிய காலை வணக்கம். நான் உங்கள் முன்னிலையில் ஆத்திசூடி கூற வந்துள்ளேன். ஆத்திசூடி அறம் செய்ய விரும்பு, ஆறுவது சினம், இயல்வது கரவே, ஈவது விளக்கே, உடையது விளம்பே, ஊக்கமது கைவிடல், என்னெழுத்து இகழே, ஏற்பது இகழ்ச்சி, ஐயம் விட்டு உன் ஒப்புரவு ஒழுகு, ஓதுவது ஒழிய ஔவியம் பேசல். நன்றி.
அறிவுச்சுடர் சிறுவர் கல்வி வளர் நிலையம் தோற்றுகின்ற அந்த தோற்றுவாயை கூறி என்னுடைய அதற்கான நன்றிகளையும் கூறுவது பொருத்தம் என்று நான் எண்ணுகின்றேன். அதே போன்று இந்த செயற்பாடுகளுக்கு எங்களுடைய எங்களுடன் அதிகமாக நெருக்கமாக எங்களை வழிகாட்டுகின்ற ஒரு துடுப்பாக இருந்த என்னுடைய நண்பர் அதிபர் தியாகராஜன் அவருடைய வழிகாட்டலும் எங்களுடைய அதிபரின் முயற்சியும் மூன்று மாதங்களுக்கு மூன்று நான்கு மாதங்களுக்கு தற்போது இது கிடைத்திருக்கின்றது.
சார்ந்த விடயங்கள் எல்லாவற்றையுமே பானு அண்ணாவினுடைய தொடர்பு எடுத்து அவருடைய அனுமதி பெற்றதன் பிறகுதான் உங்களுடைய வாட்ஸ்அப் குழுமங்களாக இருந்தாலும் சரி அல்லது உங்களுடைய நிர்வாக நடவடிக்கையினுடைய செயற்பாடுகளாக இருந்தாலும் உடனடியாக நீங்க பானு அண்ணாவை தொடர்பு கொண்டுதான் அந்த வேலைகளை எல்லாம் நடத்தலாம். அது ஏன் இன்றைய காலநிலை பிரச்சனை, இன்றைய நிகழ்வு எங்களுடைய வீடுகளில் மிக பிரதானமாக செய்யப்படுகின்ற அந்த நிகழ்வு, அது எல்லாத்தையும் தாண்டி மிக விமர்சையாக எந்த விதமான இடர்பாடுகளும் இல்லாமல் சிறப்பாக செய்திருக்கிறேன். ஆகவே அந்த வகையில் அறிவுச்சுடர் சிறுவர் வளர் கல்வி நிலையம் சார்பாக பதிமூன்றாவது கல்வி நிலைய பொறுப்பாளர், நிர்வாகிகள், உறுப்பினர்கள் அனைவருக்கும் மற்றும் இங்கே இதற்காக பாடுபட்ட இளையவர்கள், பெற்றோர்கள் எல்லாருக்குமே மிக மனமார்ந்த நன்றிகளையும் பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த டைம் என்னத்துக்காக இருக்கிறோம்னு சொன்னால், நாங்கள் எங்களோட நிர்வாக கட்டமைப்பு எப்படி இருக்கும், அந்த நிர்வாக கட்டமைப்பில் யாரோடு நீங்கள் என்னென்ன வகையான தொடர்புகளை வச்சுக்கொள்ளலாம் என்ற விடயத்தை தெளிவுபடுத்துறதுக்காக தான் இந்த விஷயம். இதில்.